ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி எழுபத்தி ஐந்தாவது தலைப்பு, உயிர் பிரிகிறவனுக்கு உயர் உதவி. இங்கேதான் சாகிற ஸ்திதியில் இருக்கிற ஒரு ஜீவனுக்கு மற்றவர்கள் பண்ணுகிற பெரிய பரோபகாரம் வருகிறது. அந்த ஜீவனை பரமாத்மாவிடம் அனுப்பி வைக்கிற பரம உத்கிருஷ்டமான பரோபகாரம். இயற்கையாக ஒருத்தனுக்கு அந்திமத்தில் ஏதாவது கண்ணா பின்னா நினைப்புகளே வரலாம். ரொம்ப பேருக்கு அப்படித்தான் வருகிறது. அல்லது ஸ்மரணையே தப்பிப்போய்விடலாம். ஆனால் இந்த மாதிரி சமயத்தில் பக்கத்தில் இருக்கிறவர்கள் பகவன் நாமாவையே கோஷித்து கொண்டிருந்தால் அது அவனை மற்ற நினைப்பிலிருந்து இழுத்து கொண்டே இருக்கும். ஸ்மரணை ஏதோ லவலேசம் ஒட்டி கொண்டிருந்தால் கூட அந்த உள் பிரக்ஞையில் ஒருவேளை ஈஸ்வரநாமா சுரீல் என்று ஒரு தைப்பு தைத்தாலும் தைக்கும். அவனுக்கு தானாக பகவான் நினைவு வராமல் வாழ்நாள் முழுதும் நினைத்த விஷயங்கள்தான் அந்திமத்திலும் நினைவுக்கு வந்தாலும் மற்றவர்கள் இப்படி நாமோச்சாரணம் பண்ணினால் அதனாலேயே அவனுக்கு மற்ற நினைவுகள் அமுங்கி பகவானின் நினைப்பு ஏற்படும்படி பண்ணலாம். நாம் எங்கேயோ ஒரு பீச்சுக்கு போகிறோம் அல்லது சினிமாவுக்கு போகிறோம், கண்டதை நினைத்து கொண்டு அரட்டை அடித்து கொண்டுதான் போகிறோம். ஆனால் போகிற வழியில் ஏதாவது ஒரு சத்சங்கத்திலிருந்து ஹரஹர மகாதேவா, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே என்கிற மாதிரி ஒரு கோஷம் வந்தால் சட்டென்று நம்முடைய கண்ணா பின்னா நினைப்பு போய் பகவன் நாமா க்ஷணகாலம் மனசுக்குள் போய் நம்மை கொஞ்சம் உருக்கி விடுகிறது. நாமாவுக்கு அப்படி ஒரு சக்தி இருக்கிறது. ஆனதால் வாழ்க்கை போராட்டத்தின் முடிவிலே ஒரு ஜீவாத்மா உயிருக்காக போராடிக்கொண்டு மனஸ் நாலா திசையிலும் அலைவாய்கிற போது அல்லது ஸ்மரணை தப்பிக்கொண்டிருக்கிற போது பக்கத்திலே இருக்கிறவர்கள் பகவன் நாமாவை கோஷித்து கொண்டிருந்தால் அது அந்த ஜீவாத்மாவை அதன் மூலமான பரமாத்மாவிடம் இழுப்பதற்கு ரொம்பவும் சக்திகரமான எஃபெக்டிவான வழியாக இருக்கும். ஒருத்தன் எத்தனை துன்மார்க்கத்தில் போனவனாயிருந்தாலும் அந்த கடைசி நாளியில் இந்த சம்சாரத்திலிருந்து தப்புவதற்கு பகவானை பிடித்து கொள்ள தவிக்கத்தான் செய்வான். அவனுக்கு தானாக அந்த தாபம் வராவிட்டால் கூட நாம் உண்டாக்கி தந்துவிட்டால் பிடித்து கொண்டு விடுவான். இப்படித்தான் எனக்கு தோன்றுகிறது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.